அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? அதை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அந்த ஆசீர்வாதம் தான் நமக்கு பெருசு. இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தந்து நம்மளை தேற்றுகிறார் என்று பார்ப்போமா? திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 4 இறை வார்த்தை 7-10 முடிய. அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக. ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகிறது. ஏனென்றால் இறைவன் அன்பானவர். நாம் கடவுளை தேடி செல்லவே இல்லை, கடவுள்தான் நம்மளை தேடி வந்தார். ஏனால் நாம் காணாமல் போன ஆட்டுக்குட்டிகள். உண்மையா பொய்யா? ஆம். கடவுளை அறிந்தும் அறியாமல் இருந்தோம், தெரிந்தும் தெரியாமல் இருந்தோம். அதனால்தான் அவர் உங்களை தெரிந்து கொண்டதால், என்னையும் உங்களையும் தெரிந்து கொண்டதால் தான் அவர் நம் பின்னே வருகிறார். ஓடுற வரைக்கும் நீங்கள் ஓடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட தானே வரணும் அப்படின்னு அவர் நம்மளை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கிறார். அந்த அன்பு தான் நம்மளை இப்பொழுது நிறைவாக நிற்க வைக்கிறது. அவருடைய அன்பு நம்மளை பிறரையும் அன்பு செய்ய தூண்டுகிறது. நம் சகோதர சகோதரிகளிடமும் அன்பு செய்யவும் பிறரிடத்திலும் அன்பு செய்யவும் அந்த அன்பின் வெளிப்பாடு பிறருக்கு கொடுத்து உதவியிலும் நம்மளை தூண்டுகிறது. அதான உண்மை. ஏனென்றால் நம் பாவங்கள் நம் குற்றங்களுக்கு கழுவாயாக தந்தையாம் இறைவன் தன் மகனாகிய இயேசுவை நம் உலகிற்கு அனுப்புகிறார். இந்த உலகிற்கு அனுப்பி நம் பாவங்களின் பொருட்டு மனித சாயலில் அவரை பிறக்க வைத்து அதன் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நம் குற்றங்கள் பாவங்கள் அனைத்தையும் அவர் மீது சுமத்துகிறோம் நாம். உண்மையா பொய்யா? உண்மைதான். ஏனென்றால் நம் பாவங்களுக்கு கழுவாயே அவர்தானே. அவர்தானே நமக்கு மீட்பு. மீட்பு அவரிடமிருந்தானே வருகிறது. அவர் என்ன கேட்கிறார்? அன்பு செய்வோம், நாம் கடவுளை அறிந்து கொள்வோம். கடவுளை அறிந்து கொள்ளும்போது அந்த அன்பு உண்மையானதாக இருக்கும். கடவுளை அறிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த அன்பு உண்மையானது அல்ல என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் தாய் தந்தையர் மேல் அன்போடு இருக்கிறோமா? நம் பிள்ளைகள் மீது அன்போடு இருக்கிறோமா? மனைவி கணவன் மீது, கணவன் மனைவி மீதும் அன்போடு இருக்கிறோமா? நம்மளை பெற்றவர்கள் மீது அன்போடு இருக்கிறோமா? இதைத்தான் நாம் தெளிவுபடுத்த வேண்டும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், ஒரு விசை சிந்திப்போமா?
எல்லாம் வல்ல இறைவா, உங்களுடைய இரக்கப் பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆமாம் ஆண்டவரே, எங்களை நீர் செய்த அன்பு மேலான அன்பு, தூய்மையான அன்பு, பரிசுத்தமான அன்பு. ஆமாம் ஆண்டவரே, அந்த அன்புக்கு நிகர் எதுவுமே இல்லை ஆண்டவரே. இவ்வுலகமும் வெறுமையானது ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, இருப்பவர்களிடம் ஒரு அன்பு, இல்லாதவர்களிடம் ஒரு அன்பு, இந்த மாதிரி இருக்கும். ஆனால் உம்மிடமோ என் நிலையிலும் இந்த மாறாத அன்பு எங்கள் மேல் இருக்கிறது ஆண்டவரே. அந்த அன்பை கொண்டு தான் நாங்கள் நிறைவாக வாழ்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் எப்பொழுதும் இறுதிகாலம் வரைக்கும் இந்த அன்பு எங்களை விட்டு பிரியாதவாறு நீர்தாமே எங்கள் பாதுகாத்தரல வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.